மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவாக இருக்குது, மறுமை நாளுடைய அடையாளமாகவும் இருக்குது. ஸோ தஜ்ஜாலுடைய ஃபித்னா வந்து பொருளாதாரத்தை, மெட்டீரியலிசமை பயன்படுத்துவது. முதலாவது பார்த்தீங்கன்னா வளங்களை கட்டுப்படுத்துவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனிடம் சொர்க்கமும் இருக்கும் நரகமும் இருக்கும். அவன் சொர்க்கம் என்று சொல்வது உண்மையில் நரகம், அவன் நரகம் என்று சொல்வது உண்மையில் சொர்க்கம் என்று சொன்னாங்க. ஸோ அவன் சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். வானத்தை மழை பெய்ய செய்வான், பூமியில பயிர்கள் கொடுக்க செய்வான், மக்கள் உணவிற்கும் செல்வத்திற்கும் அவனை பின்பற்றுவார்கள். இந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் நாடியவர்கள் மட்டும்தான் தப்பிக்க முடியும். அடுத்தது சந்தையை கட்டுப்படுத்துவது, எக்கனாமியை கட்டுப்படுத்துவது. அதாவது உணவு, தண்ணீர் அனைத்தையும் அவன் கட்டுப்படுத்துவான். யார் அவனை நம்புறாங்களோ அவங்க நிம்மதியாக இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. யார் அவனை மறுக்கிறாங்களோ அவங்க பசியால் சோதிக்கப்படுவாங்க. இது பொருள் சார்ந்த சோதனை. நீங்கள் உங்கள் ஈமானை உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் விற்கிறீர்களா என்று. மூன்றாவது வந்து இன்றைய கால ஒப்புமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று நம்முடைய வாழ்க்கை தான் பொருளாதார வெறியால், அதாவது கன்சியூமரிசம், கேபிட்டலிசமால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கு. மக்கள் பணம், சொத்து, பதவி மூலம் மதிப்பிடப்படுறாங்க. ஈமான், தக்வா ஒரு மூலமாக இல்லை. இதை கொண்டு மக்கள் மற்ற மக்களை கண்ணியமாக பார்ப்பதில்லை. ஸோ வந்து ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, ஈமான் கொண்டவர்கள், நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பதாலும் ஈமான் ஈமானாலும் அவர்கள் இந்த ஃபித்னாவிலிருந்து பிழைப்பார்கள். தஜ்ஜாலுடைய போலி ரிஸ்கை நோக்கி போவதால் அல்ல. அஹ்லுசுன்னாவுடைய உலமாக்கள் எச்சரிக்கிறார்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய பிராண்டுகளாகட்டும், ஆடம்பரம், செல்வ வெறி, தொழில்நுட்பம், இவை எல்லாம் மக்களை வந்து தஜ்ஜாலுடைய பொருளாதார ஏமாற்றத்திற்காக தயாரி தயாராக்கி கொண்டிருக்கிறது. சிம்பிளாக சொல்லணும்னா இந்த பொருளாதார வெறி, இந்த மெட்டீரியலிசம் என்பது ஒரு சிறிய தஜ்ஜால் மாரி தான். இன்று நாம் அதிலேயே தான் வாழ்கிறோம், உழல்கிறோம். இன்று பணம், ஆசை, துன்யா வந்து அதுக்கு அடிமையாகி விட்டார்கள் மக்கள். உண்மையான தஜ்ஜால் வந்தால் இன்னும் பலவீனமாகி விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஜ்ஜாலுடைய ஃபித்னாலேருந்து பாதுகாப்பு பெற சூரா கஹஃபுடைய முதல் பத்து வசனங்களை ஓத சொல்லி சொன்னாங்க. சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். ஏன் ஏன் சூரத்துல் கஹஃப் சொன்னாங்க? ஏனென்றால் சூரத்து கஹஃப் வந்து அடிக்கடி துன்யா ஆசைகளுக்கு, அரசு, செல்வம், பதவி, ஆடம்பரம் இதற்கு அடிமையாவதை எதிர்க்கக்கூடிய ஒரு சூரா. ஈமானை காத்த முஸ்லிம்களின் வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு சூரா. ஸோ தஜ்ஜாலுடைய ஃபித்னால மிக முக்கியமான விஷயம் என்பது பொருளாதார ஆசையை ஆயுதமாக ஆக்குவது. உலகமே இன்று கன்சியூமரிசம், கேபிட்டலிசம், அப்புறம் கிரீடு, ரொம்ப பேராசை மூலமாக அதற்கு தயாராகி கொண்டிருக்குன்னு சொல்லலாம். ஸோ துன்யாவிலிருந்து யார் தங்களுடைய உள்ளத்தை பிரித்து ஈமான்ல பலப்படுத்துகிறாங்களோ, ஆகிரத்தை நோக்கி அவங்களுடைய பயணம் இருக்கோ, அவங்களால மட்டும்தான் இந்த ஃபித்னாவை எதிர்க்க முடியும். ஏனென்றால் எல்லா நபிமார்களும் எச்சரிக்கை செய்த மிகப்பெரிய ஒரு ஃபித்னா தஜ்ஜாலுடைய ஃபித்னாவாக இருக்குது. இதுலேருந்து நம்ம நம்மளை பாதுகாக்க வேண்டும் என்றால் நம் உள்ளத்தை ஈமானால் பலப்படுத்த வேண்டும். மறுமையை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்க வேண்டுமே தவிர மாறாக இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகத்தை நோக்கி அல்ல.